இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்து அணி பார்க்க போறோம். அணி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அழகு அப்படிங்கிற பொருள்னு அர்த்தம். ஒரு செய்யுளோட கருத்தை எது அழகுபடுத்தும் அப்படின்னா இந்த அணி தான் வந்து அழகுபடுத்தும் அப்படின்னு அர்த்தம். எப்படி அழகுபடுத்துது அப்படின்னா சொல்லாலும் அந்த பொருளாலும் நம்ம வந்து அழகுபட எடுத்துரைக்கிறது தான் வந்து அணி அப்படின்னு அர்த்தம். இந்த அணியில பல வகைகள் இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு சில மட்டும் நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ஓமை அணி. இந்த அணி இலக்கணத்துல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த ஓமை அணி தான். இந்த ஓமை அணி அப்படிங்கிறது மற்ற அணிகளிலிருந்து வித்தியாசமா இருக்கும். எப்படி அப்படின்னா இது வந்து போல போன்ற அப்படிங்கிற ஓம உருபுகள் வந்து மறைந்து வரும், அதோட பொருளை தரும் அப்படிங்கிறது தான் வந்து ஓமை அணி அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் ஒரு சொல் சொல்றேன், மலர் பாதம். மலர் பாதம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மலர் போன்ற பாதம். நான் என்ன சொன்னேன், ஓம உருபுகள்னா போல போன்ற அப்படிங்கிறது ஓம உருபுகள். இப்போ பாதம் அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்குதுன்னு கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம், மலர் போல இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மலர் போன்ற பாதம். இந்த தொடரில் வந்து நம்ம பாதத்தை வந்து மலரை வந்து ஓமையா என்ன செய்யணும்னு அர்த்தம் சொல்றோம். இந்த பாதம் அப்படிங்கிறது பொருள், இதுல மலர் அப்படிங்கிறது வந்து ஓமை. ஏன்னா நம்ம பாதத்தை மலரை தான் ஓமையா நம்ம சொல்றோம் அப்படின்னு அர்த்தம். இதுல வந்து என்ன ஓம உருபு வந்திருக்கு அப்படின்னா போன்ற அப்படிங்கிறது ஓம உருபு. இப்படி போல போன்ற ஓம உருபுகள் மறைந்து வருவது தான் நம்ம என்ன அணின்னு சொல்றோம் அப்படின்னா ஓமை அணி அப்படின்னு சொல்றோம். இப்போ திருக்குறள்ல இருக்கு, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தச்சு. இதுல ஓமை அணி பயின்று வந்துள்ளது. இது ஒரு முக்கியமான திருக்குறள் கொடுத்து அணி இலக்கணம் கேட்பாங்க. அது இந்த திருக்குறள் வந்து முக்கியமானது. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா இனிய சொல் வந்து இருக்கும்போது இன்னாத சொல், அதாவது கடும் சொற்களை பேசுவது எது போல இருக்கான் அப்படின்னா கனி இருக்கும்போது நம்ம காயை சாப்பிட்றதுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இனிய சொற்கள் இருக்கும்போது நீங்க இன்னாத கடும் சொற்களை பேசுவது, கனி வந்து பழுத்து தொங்குது, நீ கனியை பறிக்காம நீ காயை பறிச்சு சாப்பிட்ற அப்படின்னு நமக்கு வந்து ஒரு ஓமையா என்ன செஞ்சிருக்காங்க அர்த்தம் சொல்லியிருக்காங்க. இது போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இனிய சொற்கள் இருக்கும்போது இன்னாத சொற்களை நீ பேசுவது, கடும் சொற்களை பேசுவது கனி இருக்கும்போது நீ காயை சாப்பிடுவது போல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இந்த திருக்குறள்ல என்ன அணி பயின்று வந்துள்ளது? ஓமை அணி பயின்று வந்துள்ளது. இப்போ ஓமை அணினா என்ன? ஒரு பொருள் இருக்கு, அதுக்கு வந்து நம்ம இன்னொரு ஓமையை வந்து இது போல அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா அதுதான் ஓமை அணி. போல போன்ற ஓம உருபுகள் மறைந்து வருவது ஓமை அணி. இது போல, இது போல நீ இப்படி செய்றியே அப்படின்னு சொல்றோம்ல, போல போன்ற வருது ஓமை அணி. அடுத்தது என்ன அப்படின்னா உருவக அணி அப்படின்னு அர்த்தம். இப்போ உருவக அணி என்னன்னா நம்ம வந்து ஓமை அணியில என்ன சொன்னோம்? போல போன்ற ஓம உருபுகள் மறைந்து நம்ம சொல்றோம்.
ஆனா இங்க அப்படி இல்லை, அதையே அப்படி, அதாவது அந்த ஒரு பொருளை வந்து சிறப்பிக்க எண்ணி அதற்கு ஓமையாகும் வேறொரு பொருளோட இந்த பொருள் மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுபடுத்தி கூறுவது அப்படிங்கிறது தான் வந்து உருவக அணி. அதாவது கவிஞர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு பொருளை சிறப்பிக்க எண்ணி ஒரு பொருளை வந்து சிறப்பா சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு ஓமையாகிற ஒரு பொருளோட ஒன்றுபடுத்தி சொல்லிடுவாங்க. அது போல அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, அதுதான் இது அப்படிங்கிற மாதிரி உருவகப்படுத்தி என்ன செய்றாங்க அர்த்தம் சொல்றாங்க. அதுதான் வந்து என்ன அணி அப்படின்னா உருவக அணி. கவிஞர் தான் ஒரு பொருளை சிறப்பிக்க எண்ணி அதற்கு ஓமையாகும் வேறொரு பொருளோடு ஒன்றுபடுத்தி கூறுவதுதான் வந்து என்ன அணி அர்த்தம், உருவக அணி. இங்க வந்து நம்ம போன இதுல படிச்சோம்ல, அதாவது பாதம் அப்படிங்கிறது வந்து பொருள் ஓமேயம், மலர் அப்படிங்கிறது ஓமை, ஓம உருபு வந்து போன்ற அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னு. ஆனா இங்க வந்து ஓமை ஓமேயம்ங்கிறது தனித்தனியா இருக்காது, ரெண்டுமே ஒண்ணு மாதிரிதான் இருக்கும். அதுதான் வந்து உருவக அணி அப்படி அர்த்தம், உருவக அணி. இப்போ வந்து அதுக்கு எடுத்துக்காட்டா ஒரு பாட்டு சொல்லியிருக்காங்க பாருங்க. இன்சொல் விளைநிலமா ஈதலே வித்தாக வன் சொற்களை கட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன்றதோர் பைங்குள் சிறுகாலை செய். அதாவது இந்த பாடலை வந்து இன்சொல் அப்படிங்கிறது வந்து நிலம் அப்படின்னு சொல்றாங்க, வன் சொல் அப்படிங்கிறத வந்து கலை அப்படின்னு சொல்றாங்க, வாய்மையை வந்து எரு அப்படி. அதாவது ஓமை ஓமேயம் அப்படின்னு தனித்தனியா இல்லாம ரெண்டுமே ஒன்னாதான் இருக்கு. அதாவது இன்சொல்ல நிலமா சொல்லியிருக்காங்க, வன் சொல்ல கலையா சொல்லியிருக்காங்க, வாய்மையை எருவா சொல்லியிருக்காங்க, அன்பு வந்து நீர் போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அறத்தை வந்து கதிர் போலன்னு சொல்லல, அன்பு தான் நீர், அறம் வந்து கதிர் அப்படின்னு சொல்லி உருவகப்படுத்தி என்ன செஞ்சிருக்காங்க அர்த்தம் சொல்லியிருக்காங்க. அப்படி உருவகப்படுத்தி சொல்றதுதான் வந்து என்ன அணின்னு அர்த்தம், உருவக அணி. அப்ப நம்ம இதுல என்ன படிச்சிருக்கோம் பாருங்களேன், போல போன்ற ஓம உருபுகளை வச்சு தனித்தனியா இது போல அது அப்படின்னு சொன்னா ஓமை அணி. இல்ல உருவகமே சொல்லியாச்சு இதுதான் அது அப்படின்னு சொல்றது வந்து உருவக அணி. உருவக அணி. இப்ப ரெண்டு அணி சொல்லிட்டேன்னா, ஒண்ணு வந்து ஓமை அணி, ரெண்டாவது வந்து உருவக அணி. ஓமை அணிங்கிறது என்ன ஞாபகத்துல வச்சுக்கோங்க, போல போன்ற ஓம உருபுகள் மறைந்து வருவதுதான் வந்து ஓமை அணி அப்படின்னு சொல்றோம். அதாவது ஓமை தனியாகவும் ஓமேயம் தனியாகவும் இருக்கும், ஓம உருபு வச்சு சொல்றதுதான் வந்து ஓமை அணி. உருவகம்னா அப்படியே வந்து உருவகப்படுத்தி சொல்றதுதான் வந்து உருவக அணின்னு அர்த்தம். இப்ப அடுத்தது பின்வரு நிலையணிகள். அதாவது ஒரு செய்யுள்ல வந்து ஏற்கனவே வந்த ஒரு சொல்லா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பொருளா இருக்கலாம், அது மீண்டும் மீண்டும் வர்றது அப்படிங்கறத பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்றோம். அதாவது ஒரு சொல்லாவும் இருக்கலாம், இல்லைன்னா என்ன இருக்கலாம், பொருளாவும் இருக்கலாம். இப்போ சொல் பின்வரு நிலையணி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு முன் வந்த சொல்லு, சொல் அப்படிங்கிறது அந்த சொல்லே திரும்ப திரும்ப என்ன செய்யணும் அர்த்தம் வரும். ஆனா வேற வேற பொருள்ல வரும். எப்படி வரும்? சொற்கள் திரும்ப திரும்ப வரும், ஆனா பொருள் வேற வேற இருக்கும். அதாவது சொல் பின்வரும் நிலையணி அப்படின்னா சொற்கள் அடுத்தடுத்தால வரும், ஆனா பொருள் வந்து எப்படி இருக்கும்? வேற வேற மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம என்ன அணின்னு சொல்றோம் அப்படின்னா சொல் பின்வரும் நிலையணி. இதுக்கு முக்கியமான ஒரு திருக்குறள் எடுத்துக்காட்டு பாருங்களேன். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இதுல பாருங்க, எல்லா இதுலயும் நம்ம சின்ன வயசுல இருந்து இந்த திருக்குறளை படிச்சிருப்போம். துப்பார்க்கு துப்பாய அப்படின்னு. இந்த துப்பு துப்புன்னு சொல்ல திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கா. இது வந்து ஒரே சொல்லுதான், ஆனா திரும்ப திரும்ப வருது. ஆனா எல்லா இடத்துலயும் இந்த சொல்லுக்கு ஒரே பொருள் இல்லை. முதல்ல பாருங்க, துப்பாருக்கு அப்படிங்கிறது உண்பவருக்கு. அதாவது உண்பவருக்கு வந்து அதை அவங்க சாப்பிட்றதுக்கு வந்து தேவையான பொருளை கொடுக்கறத விட அந்த மழை வந்து என்ன பண்ணுதுன்னு அர்த்தம், அவங்களுக்கு தண்ணீராகவும் குடிக்க பயன்படுது. அதுதான் இந்த திருக்குறளோட பொருள். அப்போ ஃபர்ஸ்ட் துப்பாருக்கு அப்படிங்கிறது வந்து உண்பவருக்கு. ரெண்டாவது துப்பு அப்படிங்கிறது நல்ல அப்படிங்கிற மீனிங், நல்ல நன்மைங்கிற மீனிங்ல வருது. அடுத்து லாஸ்ட் அவங்களுக்கே அது உணவாவே போகுது அப்படின்னு சொல்லுது. துப்புங்கிறது உணவு அப்படிங்கிற பொருள்ல வருது. அப்போ ஒரே சொல்லுதான், ஆனா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பொருளை தருது. ஆனா சொற்கள் தான் தொடர்ந்து என்ன செஞ்சிருக்குன்னு அர்த்தம் வந்துட்டே இருக்கு, ஆனா பொருள் வேற வேற தான். இப்படி வர்றது வந்து என்ன அணி அர்த்தம்? சொல் பின்வரு நிலை அணி அப்படின்னு அர்த்தம். சொற்கள் பல இடத்துல வரும், வேறு பொருளை தரும். அதுதான் வந்து சொல் பின்வரு நிலையணி. அடுத்தது திருக்குறள் பார்க்க போறோம், பொருள் பின்வரும் நிலையணி. போனதுல நம்ம என்ன பார்த்தோம்? சொல் தான் வந்து திரும்ப திரும்ப வரும், ஆனா பொருள் வந்து வேற வேற தான் வரும் அப்படின்னு பார்த்தோம். இங்க வந்து பாருங்க, செய்யுளில் முன்வந்த ஒரு சொல்லோட பொருளே பல இடத்துல வருமா, பொருள் வந்து ஒண்ணு போல இருக்குமா. அதுதான் பொருள் பின்வரும் நிலையணி. பொருள் வந்து திரும்ப திரும்ப என்ன செய்யும்? வரும். இப்போ அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க பாருங்க. அவிழ்ந்தன தோன்றி அலர்ந்தன காயா நெகிழ்ந்தன நேர்முகை முல்லை மகிழ்ந்திதழ் விண்டன கொன்றை விரிந்த கருவிலை கொண்டன காந்தல் குலை. இப்படி ஒரு செயல் சொல்லியிருக்காங்கல்ல, இதுல இந்த அவிழ்ந்தன, அலர்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, விரிந்தன, கொண்டன, இது எல்லாருக்கும் எல்லா சொற்களுக்கும் ஒரே பொருள் தான் இருக்கு. அது என்ன பொருள் அப்படின்னா மலர்ந்தன அப்படிங்கிற ஒரே பொருள் தான். அப்போ ஒரே பொருள் தான் திரும்ப திரும்ப என்ன செஞ்சிருக்குன்னு அர்த்தம் வந்திருக்கு. அப்போ பொருள் பல தடவை வருதா, அதனால இந்த அணிக்கு பேர் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னு அர்த்தம். பொருள் பின்வரும் நிலையணி. சொற்கள் திரும்ப திரும்ப வந்தா சொல் பின்வரும் நிலையணி, பொருள் திரும்ப திரும்ப வந்தா பொருள் பின்வரும் நிலையணி. சரி, இந்த ரெண்டுமே திரும்ப திரும்ப வருது அப்படின்னா அதுதான் சொற்பொருள் பின்வரும் நிலையணி. சொற்பொருள் பின்வரும் நிலையணி. இப்ப பாருங்க, முன்னர் வந்த சொல்லும் சொல்லும் வரும், அதே நேரத்துல பொருளும் வரும். சொல்லும் பொருளும் திரும்ப திரும்ப என்ன செய்யும் அர்த்தம் வரும். அந்த திருக்குறள் வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சொற்பொருள் பின்வரும் நிலையணி பயின்று வந்துள்ளது. இதுவும் ஒரு முக்கியமான திருக்குறள் இருக்கு. எல்லாம் விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. இங்க விளக்கு அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் சொல்லும் அதே தான், பொருளும் அப்படிதான். அப்ப ரெண்டுமே வந்து சொல்லும் ஒரே தடவை தான், பொருளும் வந்து அதே தான், திரும்ப திரும்ப என்ன செஞ்சிருக்குன்னு அர்த்தம் வந்திருக்கு. விளக்கு என்னும் சொல் ஒரே பொருளை தான், ஆனா பலமுறை வந்திருக்கு. அப்படிங்கிறதுனால இங்க என்ன பயின்று வந்துள்ளதுன்னு அர்த்தம், சொற்பொருள் பின்வரும் நிலையணி பயின்று வந்துள்ளது. சொல் மட்டும் திரும்ப திரும்ப வருது, பொருள் வேற வேற மாதிரி இருக்கு அப்படின்னா சொல் பின்வரும் நிலையணி. பொருள் தான் வந்து ஒரே மாதிரி இருக்கு, சொல் வேற வேற இருக்கு அப்படின்னா பொருள் பின்வரும் நிலையணி. சொல்லும் பொருளும் ஒன்னாதான் இருக்கு, அதுதான் திரும்ப திரும்ப வந்திருக்கு அப்படின்னா அது சொற்பொருள் பின்வரும் நிலையணின்னு அர்த்தம். அடுத்தது பாருங்க, வஞ்ச புகழ்ச்சி அணி. இது நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். வஞ்ச புகழ்ச்சி அணி அப்படின்னா ஒருத்தரை வந்து நம்ம புகழணும் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனா நம்ம என்ன செய்வோம் அர்த்தம், நேரடியா புகழாம பழிச்சு அவங்கள புகழ்வோம்னு அர்த்தம். இன்னொன்னு என்ன அப்படின்னா வந்து ஒருத்தவங்களை வந்து பழிப்பது போல புகழ்வதும் புகழ்வது போல பழிப்பதும். ஒருத்தவங்களை பழிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனா அவங்கள நேரடியாக நம்மளால பழிக்க முடியல அப்படின்னா அவங்கள புகழ்ந்து பேசுறோம். இப்படி வர்றதுதான் வந்து வஞ்ச புகழ்ச்சி அணி. அதாவது புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் தான் வந்து வஞ்ச புகழ்ச்சி அணி. இப்போ இங்க ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. தேவர் அணையர் கயவர் அவரும் தான் மேவன செய்தொழுகலான். அதாவது கயவர்கள் வந்து தேவர்களுக்கு ஒப்பானவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது புகழ்றாங்களா பழிக்கிறாங்களா? கயவர்களை தேவர்களுக்கு ஒப்பானவர்கள் சொல்றாங்க, அப்போ புகழ்வது தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அப்படி இல்லை. ஏன் அப்படின்னா வந்து அதுக்கு அடுத்த வரையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கயவர்கள் வந்து தேவர்களுக்கு ஒப்பானவர்கள், தேவர்களுக்கு வந்து ஒரு யாருமே இல்லை, மேலதிகாரிங்கிற மாதிரி யாருமே இல்லை, அவங்களே அவங்க எல்லாமே செய்ய முடியும். அதே மாதிரி நினைச்சுதான் அந்த கயவர்களும் என்ன செய்யறாங்கன்னு அர்த்தம், அடுத்தவங்க பொருளை வந்து என்ன செய்யறாங்கன்னு அர்த்தம், ஒரு இழிந்த செயல்களை என்ன செய்யறாங்கன்னு அர்த்தம், செய்யறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து புகழலை, அவங்கள என்ன செய்யறாங்கன்னு அர்த்தம், பழிக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்ப இதுல என்ன அணி பயின்று வந்துள்ளது அப்படின்னா வஞ்ச புகழ்ச்சி அணி பயின்று வந்துள்ளது. இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்க. பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ்வர் சென்னா புலவர் பாரி ஒருவனும் அல்லன் மாரியும் உண்டு. இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னா புலவர்கள் எல்லாரும் பாரி மட்டுமா என்ன செய்றாங்க அர்த்தம், புகழ்றாங்க. பாரி ஒருவன் மட்டும்தான் இருக்கானா அந்த உலகத்துல, கைமாறு கருதாது எல்லாத்துக்கும் உதவி பண்றதுக்கு பாரி மட்டுமா இருக்கானா, மழையும் தான் இருக்கு, மழையும் தான் யாரும் எதுவுமே கேட்காம கொடுத்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சொல்றாங்க. அப்ப இது வந்து பாரிங்கிற புலவர் வந்து பழித்து சொல்றாங்களா அப்படின்னா இல்ல, பாரிங்கிறவர் வந்து யாருக்குமே வந்து கைமாறு கருதாம மலை மாதிரி அவர் கொடுத்து உதவுறாரு அப்படிங்கிறது புகழ்ந்து தான் சொல்றாங்க. இப்படி புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் பஞ்ச புகழ்ச்சி அணி. இப்போ நம்ம இதுல என்னென்ன அணிலாம் பார்த்திருக்கோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஓமை அணி.
உவமை அணி அப்படின்னா போல போன்ற ஓம உருபுகள் மறை, இது போல அது, இந்த செயல் போல அந்த செயல் அப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா வந்து அது உவமை அணி. ரெண்டாவது நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா உருவக அணி. உருவக அணினா என்ன அப்படின்னா இப்படி இந்த போல போன்ற அப்படின்னா நம்ம சொல்லாமே இந்த ஓமையும் ஓமயத்தை ஏச்சு கூறுவது அப்படிங்கிறதான் வந்து உருவக அணி. அப்புறம் பின்வரும் நிலையணியில சொல் பின்வரும் நிலையணி அப்படின்னு பார்த்தோம். சொற்கள் தான் திரும்ப திரும்ப வருது, துப்பார்க்கு துப்பாய அப்படின்னு வருது, ஆனா அதோட பொருள் வந்து வேற வேற மாதிரி இருக்கு அப்படின்னா அது சொல் பின்வரும் நிலையணி. அப்புறம் பொருள் பின்வரும் நிலையணி. இதுல அவிழ்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, மலர்ந்தன இப்படி நிறைய சொற்கள் வருது. ஆனா எல்லா சொற்களுக்கும் மலர்ந்தன அப்படிங்கிற ஒரே ஒரு பொருள் தான் இருக்கு. அப்படி பொருட்கள் திரும்ப திரும்ப வர்றது அப்படிங்கிறதுனால அது பொருள் பின்வரும் நிலையணி. அதே நேரத்துல சொல்லும் பொருளும் திரும்ப திரும்ப வந்துச்சு அப்படின்னா அது சொல் பொருள் பின்வரும் நிலையணி. எல்லாம் விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. இதுல விளக்கு அப்படிங்கிற சொல்லும் பொருளும் தான் திரும்ப திரும்ப வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இது சொற்பொருள் பின்வரும் நிலையணி. அடுத்தது வஞ்ச புகழ்ச்சி அணி. வஞ்ச புகழ்ச்சி அணினா என்ன அப்படின்னா ஒருத்தங்களை வந்து நம்ம புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் தான் வந்து வஞ்ச புகழ்ச்சி அணி. அதுக்கப்புறம் இன்னும் முக்கியமான ரெண்டு அணிகள் இருக்கு, நான் அதையும் சொல்லியிருந்தேன். பிரிது மொழிதல் அணி. அதாவது பிரிது மொழிதல் அணி அப்படின்னா இதுல வந்து நமக்கு வந்து வெளிப்படையா எல்லா கருத்தையும் சொல்ல மாட்டாங்க. ஒரே ஒரு ஓமையை மட்டும் நமக்கு என்ன செய்வாங்கன்னு அர்த்தம் கூறுவாங்க. நம்ம வந்து அதுல இருக்கிற கருத்தை நம்மளா என்ன செய்ய முடியும்னு அர்த்தம், உணர முடியும்னு அர்த்தம். அதாவது ஓமையை மட்டும் கூறி நம்மளையா கருத்தை உணர வைக்கிறது தான் வந்து இந்த பிரிது மொழிதல் அணி. இப்போ நான் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. கடலோட கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. என்ன மீனிங் புரியலன்னு பாக்குறீங்களா? அதாவது வந்து நமக்கு வந்து தேர் இருக்குல்ல, தேர் வந்து எங்க போகாதுன்னு அர்த்தம், கடல்ல வந்து தேர் என்ன செய்யாதுன்னு அர்த்தம், போகாதுன்னு அர்த்தம். அது நிலத்துல தான் தேர் ஓடுன்னு அர்த்தம். அதே மாதிரி கடல்ல போற அந்த கப்பல் வந்து எங்க ஓடாதுன்னு அர்த்தம், நிலத்துல வந்து என்ன செய்யாதுன்னு அர்த்தம், ஓடாதுன்னு அர்த்தம். இதுல என்ன இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதே மாதிரி யார் யாருக்கு எந்தெந்த இதுல திறமை இருக்கோ அதுல நம்ம ஜெயிச்சாதான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். அதாவது கடல்ல ஓடுறது வந்து நிலத்துல ஓடாது, நிலத்துல ஓடுறது வந்து கடல்ல ஓடாது. இப்படி ஒரு ஓமையை மட்டும் கூறி நமக்கு கருத்தை நம்மளுக்கு உணர வைக்கிறாங்க அப்படின்னா அதுதான் பிரிது மொழிதல் அணி. ஒரு ஓமையை மட்டும்தான் சொல்லுவாங்க, கருத்தை நம்மளை உணர வைக்கிறாங்க அப்படின்னா அதுல வந்து என்ன அணி பயின்று வந்துள்ளது அப்படின்னா பிரிது மொழிதல் அணி அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இன்னொரு அணி தற்குறிப்பேச்ச அணி. அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு நிகழ்ச்சி வந்து இயல்பா தான் நடக்கும், ஆனா வந்து கவிஞர் வந்து அது மேல தன்னோட கருத்தை வந்து ஏச்சி சொல்றாரு அப்படின்னா அதுதான் வந்து தற்குறிப்பேச்ச அணி. அதாவது ஒரு நிகழ்ச்சி வந்து இயல்பா தான் நடக்கும், ஆனா கவிஞர் வந்து என்ன பண்ணிப்பாரு அப்படின்னா அது மேல தன்னோட கருத்தை வந்து சொல்லியிருப்பாரு. அதுதான் வந்து தற்குறிப்பேச்சு அணி. அதாவது நம்ம கண்ணகி கோவலனோட கதையை படிச்சிருப்போம். அவங்க வந்து மதுரை நகரில வந்து உள்ள வரும்போது அந்த வாயில இருக்கிற அந்த கொடி இருக்கும்ல, அந்த கொடி வந்து கையசைத்து நீங்க வராதீங்க, போ, நீங்க வந்தா வந்து கோவலன் வந்து இறந்துருவான் அப்படின்னு சொல்ற மாதிரி கையை அசைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுதான் போருளும் தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட அப்படின்னு. ஆனா அந்த கொடி வந்து இயல்பா அசையுது. ஆனா கவிஞருக்கு அதை எப்படி சொல்லணும்னு நினைச்சிருக்காரு பாருங்களேன். கண்ணகியே நீ வராத, கோவலன் இறந்துருவான், நீ போய் வா அப்படின்னு சொல்லுது. அந்த கொடி வந்து கையசைச்சு நீ வராத அப்படின்னு சொல்லுதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய கருத்தை அந்த இயல்பா நடக்கிற ஒரு நிகழ்ச்சியின் மீது ஏற்றி சொல்லியிருக்காரா, அதுதான் வந்து தற்குறி பேச்ச அணி அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இன்னும் ரெண்டு அணி முக்கியமான அணி இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். வேற்றுமை அணி. வேற்றுமை அணி அப்படின்னா என்ன அப்படின்னா ரெண்டு பொருள் இருக்கும். கவிஞர் வந்து ரெண்டு பொருள் இருக்கு. அந்த முதல்ல அந்த ரெண்டு பொருளோட ஒற்றுமையை சொல்லிடுவாங்க. அந்த ரெண்டு கருத்துக்கள் தனித்தனியா இருக்கு, அந்த ரெண்டு கருத்துல இருக்கிற ஒற்றுமை என்ன செய்வாங்க அர்த்தம் சொல்லிடுவாங்க. அடுத்தது ஒற்றுமையை சொல்லி அதே மாதிரி அந்த கருத்துல இருக்கிற வேற்றுமை என்ன, அந்த ரெண்டு பொருள்ல இருக்கிற வேற்றுமை என்ன அப்படின்னு சொல்லி பிரிச்சு சொல்லுவாங்க. அதாவது ஒற்றுமையும் சொல்லிடுவாங்க, வேற்றுமையும் சொல்லிடுவாங்க. இப்படி வந்து சொல்றதுதான் வந்து என்ன அப்படின்னா வேற்றுமை அணி. வேற்றுமை அணி. இப்போ இந்த திருக்குறள்ல பாருங்களேன், ஏங்கொழி நீர் யாழத்து இருளகற்றும் மின்னேர் தனியாளி வெங்கதிரொன்று. அதாவது கடலால சூழப்பட்ட அந்த ஒரு பெரிய வந்து இருள் இருக்கு, அந்த மலைகள் இருக்கு, அந்த மலைகளுக்கு நடுவே தான் வந்து கதிரவன் உதிக்குதான். உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? அதாவது கடலால சூழப்பட்ட ஒரு பெரிய உயர்ந்த மலைகளுக்கு நடுவுல தான் வந்து கதிரவன் வந்து உதிக்குது. அந்த கதிரவன் வந்து யார் எதே மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம தமிழ் மொழி இருக்குல்ல, அந்த தமிழ் மொழி வந்து பொதிய மலையிலே தோன்றியது தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழியும் கதிரவனும் ஒண்ணு. கதிரவன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா மனதில் இருக்கிற வந்து புற இருளை வந்து அகற்றுறாரு. நம்ம தமிழ் மொழி என்ன பண்ணுது அப்படின்னா வந்து அக இருளை வந்து அகற்றுது, மக்களோட அறியாமைங்கிற அக இருளை அகற்றுது. அப்ப இந்த இடத்துல முதல்ல ரெண்டுத்தையும் ஒப்புமைப்படுத்தி சொல்றாரு. அதாவது தமிழ் மொழியும் வந்து உயர்ந்த மலைகளுக்கு இடையே இருக்கிற பொதிய மலையில தான் பிறக்குதுன்னு சொல்றாரு. அதே மாதிரி கதிரவனும் வந்து உயர்ந்த மலைகளுக்கு இடையே தான் வந்து உதிக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. கதிரவனையும் தமிழ் மொழியும் ஒன்றுபடுத்தி சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன வேறுபடுத்தி சொல்றாரு அப்படின்னா, கதிரவன் வந்து புற இருளை அகற்றுது, நம்ம தமிழ் மொழி வந்து அக இருளை அகற்றுது அப்படின்னு சொல்லி வேறுபடுத்தி சொல்றாரு. அப்போ ஒற்றுமையையும் சொல்றாரு, வேற்றுமையையும் சொல்றாரு. இதுதான் வந்து என்ன அணி அப்படின்னா வேற்றுமை அணி. வேற்றுமை அணி. இதுக்கு எக்ஸாம்பிள் நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு திருக்குறள் இருக்கு. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட விடு. அதாவது சுட்டவடு, தீ வந்து உடலை சுடுது, அதே தீச்சொல் வந்து உள்ளத்தை சுடுது. அதே மாதிரி வந்து இந்த சுடுற தன்மையில வந்து தீயும் தீச்சொல்லும் வந்து ஒற்றுமை உடையதா இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டுக்கும் இல்ல ஒற்றுமையை முதல்ல சொல்லிடுறாரு. ஆனா தீப்புண் வந்து ஈஸியா என்ன செஞ்சிரும்னு அர்த்தம், ஆறிவிடும். ஆனா நம்ம உள்ளத்துல தைத்த அந்த வடுசொல் வந்து எப்பவுமே ஆறாது அப்படின்னு சொல்லி வேறுபடுத்தி காட்டுறாரு. அதனால இதுல வந்து வேற்றுமை அணி பயின்று வந்துள்ளது. முதலில் ஒற்றுமையை கூறி பிறகு அதனை வேறுபடுத்தி காட்டுவது அப்படிங்கிறது தான் வந்து வேற்றுமை அணி.
இப்போ சில அணிகளை மட்டும் சொல்லியிருக்கேன். அடுத்த பார்ட்ல வந்து மீதி அணிகளை சொல்லித்தரேன்.